சார், இன்னைக்கு 4 o'clock Krishna கம்பெனியோட மீட்டிங் இருக்குது சார், கிளம்புவோமா?
ஆ, போகலாம் மைக்.
ஆ, okay sir. ஆஹா, வெளியே போகிறது எவ்வளோ ஜாலியாக இருக்குது. ஆஃபீஸ்க்குள்ளேயே அந்த ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறதுக்கு போர் அடிக்குது. ஐயோ, என்ன மழை பெய்யுது! ஐயோ, இடியும் இடிக்குதே. 5 பேர் 10, 5 பேர் 10, 5 பேர் 10.
என்னாச்சு மைக், உனக்கு ஒன்றும் இல்லையே?
சார், இப்படி மழை பெய்யும் போது வண்டி ஓட்டக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க சார். அந்த பக்கத்தில் உள்ள காஃபி ஷாப்பில் வெயிட் பண்ணுறீங்களா சார்? நான் கார் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், எனக்கு பயமாக இருக்கு.
என்ன மைக் சொல்கிற? மழை பெய்யும் போது வண்டி ஓட்டக்கூடாதா? நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், போயிடலாம் மைக், காரில் தானே போகிறோம். சரி, உன் மூஞ்ச பார்த்தா ரொம்ப பயப்படுற மாதிரி இருக்கு. அந்த காஃபி ஷாப்பில் நிப்பாட்டு, நான் இறங்கிக்கிறேன்.
ஆ, okay sir.
நான் உள்ளே போகிற மைக், நீ கார் பார்க் பண்ணிட்டு வந்துடு.
Right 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 right.
என்ன இடம்லாம் ஃபுல்லாக இருக்குது? அங்கே ஒருத்தவங்க வராங்க, அவங்க கிட்ட கேட்போம்.
ஆ, சொல்லுங்கள் சார். இங்கே பிளேஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. உள்ள ஒரு ரூம் இருக்குது, அங்கே போய் உட்காருங்க சார்.
ஆ, okay ma'am. Wow, இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபைல டேபிள் மேலே வைப்போம்.
அச்சச்சோ, மழை ரொம்ப அதிகமாக பெய்கிற மாதிரி தெரியுதே. காலேஜ் விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, அப்பா இன்னும் வரலையே. சரி, ஒரு கால் பண்ணி பார்ப்போம்.
ஆ, சொல்லுமா. அப்பா வந்துட்டுருக்கம்மா, கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
அப்பா, இங்கே மழை பெய்யுதுப்பா, நான் வெளியில் நிற்கிறேன்ப்பா.
அப்படியாம்மா? இங்கே மழை இல்லையேம்மா. நான் இப்போ தான் வீட்டை விட்டு கிளம்பியிருக்கேன், வர லேட்டாகும். நீ அங்கே எங்கேயாவது பக்கத்தில் எதாவது இடம் இருந்தால் உள்ளே இருமா, நான் இப்போ வந்துடுறேன்.
அப்பா, அங்கே ஒரு காஃபி ஷாப் இருக்குப்பா, நான் வெயிட் பண்ணுறேன் உள்ள. நீங்கள் வந்ததும் எனக்கு கால் பண்ணுங்க.
ஆ, சரிம்மா, உள்ளே போய் இருமா, எதுனா வாங்கி சாப்பிடு. பைசா இல்லைன்னா அப்பா வந்து தரேன். பைசா இல்லைன்னா எதுவும் சாப்பிடாதம்மா இருக்காதம்மா.
என்ன பிளேஸ் ஃபுல்லாக இருக்குது, இங்கே இடமே இல்லையே, எங்கே உட்கார? இவங்க கிட்ட கேட்கலாம்.
ஆ, சொல்லுங்கள் மேம். இங்கே பிளேஸ் ஃபுல்லாக இருக்குது, உள்ள ஒரு ரூம் இருக்குது, அங்கே போய் உட்காருங்க மேம்.
ஆ, ஓகே, உள்ளே போகிறேன்.
யார் இவன் நம்மளை இப்படி பார்க்குறான்? யாராக இருந்தால் என்ன, நம்ம போய் நம்ம இடத்துல உட்காரலாம்.
இந்த பொண்ணு என்ன சிண்ட்ரலா மாதிரி இருக்கு? இப்படி ஒரு அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லையே. அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, தேவதை மாதிரி இருக்காடா அந்த பொண்ணு. சரி சரி, நம்ம அந்த பொண்ணைய பார்த்துட்டே இருந்தா அந்த பொண்ணு நம்மளை ஏதாவது நினைக்க போது. நம்ம ஃபைல்ஸ் எடுத்து படிப்போம்.
நம்ம ஹால் டிக்கெட்டை அங்கே வைக்கலாம், போகிறப்ப எடுத்துக்கலாம்.
சார், நீங்கள் ஆர்டர் பண்ண காஃபி. உங்களுக்கு என்ன வேணும் மேம்?
எனக்கு எதுவும் வேண்டாம் ma'am.
Ah okay, thank you ma'am.
இவனை பார்த்ததுலே நமக்கு பசியெல்லாம் போயிட்டு.
ஃபைலை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு காப்பி குடிக்கலாம். இந்த பொண்ணை பார்த்துட்டே இருக்கணும் போலயே, ரொம்ப அழகா இருக்கா.
ட்ரங் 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 ட்ரங்.
அப்பா வந்துட்டேம்மா காஃபி ஷாப்புக்கு, வெளில நிற்கிறம்மா, வாம்மா.
டீ, காஃபி, பப்ஸ் எல்லாம் சாப்பிட்லாம். இன்னைக்கு நமக்கு வேட்டை தான். அதுக்கு பிளான் பண்ணி தான் நான் மலையில் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு அவளை ஏமாற்றி காஃபி ஷாப்புக்கு கூப்பிட்டு வந்தேன். யார் இந்த பொண்ணு? இங்கே என்ன நடக்குது? என்ன அந்த பொண்ணு ஏஞ்சி கிளம்புது, இவர் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்காரு. நமக்கு என்ன, போகிற வரைக்கும் வேடிக்கை பார்ப்போம்.
மைக், கிளம்பலாமா?
இவர் என்ன, அந்த பொண்ணு கிளம்புனது இவரும் கிளம்பிட்டாரு.
வாம்மா, வந்து உட்காரு, போகலாமா.
ஆ அப்பா கிளம்பலாம்ப்பா.
இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, தலையே சுத்துது.
ஹே ஓன் டால். மைக், அந்த பொண்ணு அவளோட கீச்சனை மிஸ் பண்ணிட்டா மைக். இப்போ என்ன பண்ணலாம்?
ரொம்ப முக்கியம். நானே டீ பப்ஸ் எல்லாம் போயிடுச்சேன்னு கவலையில் இருக்கேன், இவர் வேற.
ஓகே மைக், இதை நானே வச்சுக்கிறேன். இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. வா போலாம்.
இருக்கு ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கு. இதுல ஏதோ இருக்கு. ஆஹா, எல்லாம் ஜோடி ஜோடியா தெரியுதே. அவரு பொண்ணுங்களே பிடிக்காதுன்னு சொல்லுவாரு. இன்னைக்கு அவர் ஒரு பொண்ணு கீச்சைன் எடுத்துட்டு போறாரு. அப்ப கடைசி வரைக்கும் நம்ம சிங்கிள் தானோ? என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகிட்டு இருக்குன்னே தெரியலையே.